வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் திருக்குறளினுடைய நாற்பத்தி நான்காவது அதிகாரமாக இருக்கிற குற்றம் கடிதல் என்கிற அதிகாரத்தில் வள்ளுவர் பயன்படுத்துகிற இவரல், இவரன்மை என்ற சொற்கள் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இந்த அதிகாரத்தில் மூன்று இடங்களிலே நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி முப்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி எட்டு ஆகிய மூன்று குறட்பாக்களிலே வள்ளுவர் இந்த சொல்லை பயன்படுத்துகிறார். இவரலும் மாண்பு இறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு என்று இரண்டாவது குறளிலும், செயற்பால செய்யாது இவரையான் செல்வம் உயர்பாலதன்றிக் கெடும் என்று ஏழாவது குறளிலும், பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்று அன்று என்று எட்டாவது குறளிலும் இந்த சொல்லை பயன்படுத்துகிறார். இவரல் என்றால் இன்றைக்கு மிக எளிமையாக புரிவதென்றால் கஞ்சத்தனம் என்று சொல்லலாம். பொருள் சேர்த்தல் என்பதே மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் என்று இருந்த சங்க நெறியை குறித்து நாம் அறிவோம். ஈதல் இசைபட வாழ்தல் என்பதை குறித்து நாம் பிரிதோர் நாள் விரிவுபடுத்தி காண இருக்கிறோம். ஆனாலும் பொருள் கிடைத்தும் மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிற தன்மையானது குற்றங்களிலே ஒன்றாகவும் அது நம்மிடத்திலே இருந்து நீக்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் வள்ளுவர் சொல்கிறார். இந்த இவரல் என்கிற பொருள் இருந்தும் கொடுக்காத கஞ்சத்தனம் ஒரு மன்னனிடத்திலே அமையும் என்று சொன்னால் அது கொடுமையிலும் கொடுமையானதல்லவா? அதனால்தான் வள்ளுவர் இதனை பொருட்பாலின் அரசியலிலே சொல்லியிருக்கிறார். மன்னனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற இலக்கணமாக இருந்தாலும் தனி மனிதர்களுக்கும் அது பொருந்துகிற ஒன்று என்பதை அறிஞர்கள் மேடைதோறும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். எனவே கஞ்சத்தனம் என்கிற செய்தி வள்ளுவரால் கண்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நம்மிடத்தில் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தேவைப்படுகிறவர்களுக்கு கொடுத்து உதவுவோம். வள்ளுவர் நெறியிலே நிற்போம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.